Welcome to Rusie foods Anbudan Aarogiyam. நண்பர்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தண்டுக்கீரை குழம்பு. தண்டுக்கீரை குழம்பு செய்கிறதுக்கு நான் முதல் நாள் 2 கட்டு கீரை வாங்கி கீரையை நல்லா ஆஞ்சி அலசி வச்சுருக்கேன். 2 கட்டு கீரைக்கு ஒரு 75 கிராம் துவரம் பருப்பு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துடலாம். ஒரு பெரிய தக்காளி, 1.5 தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் 2, ஒரு 4 இஞ்சி துண்டு, பூண்டு பெருசாக இருக்கிறதுனால ஒரு 5லேருந்து 6 பூண்டு, 3 பச்சை மிளகாய், இதோட கொஞ்சம் மஞ்சப்பொடி, ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றி இதை நல்லா இப்படி அழுத்தி விட்டுருங்க. ஸ்டவ்வை பற்ற வச்சு அன்னபூர்ணியை நமஸ்காரம் பண்ணிட்டு ஒரு 4 விசில் வரட்டும். இது 4 விசில் வந்தால் இது நல்லா குழஞ்சிரும். அதுக்கப்புறம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். 4 விசில் வந்துடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ரெஸ்டிங் டைம் ஒரு 15 நிமிஷம் கழித்து இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நண்பர்களே, இப்போ 15 நிமிஷம் ரெஸ்டிங் டைம் விட்டு இது இப்போ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். கீரை நல்லா குழஞ்சு பருப்பு நம்ம எதிர்பார்த்த மாதிரி கரெக்டாக பாதி வெந்து பாதி வேகாத அளவுக்கு இருக்கும். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்க போகிறோம். நண்பர்களே, இப்போ இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் இதோட கொஞ்சம் தேங்காய் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் குழம்பு செய்கிறதுக்கு ரெடி ஆகிடலாம். நண்பர்களே, இப்போ கீரை குழம்புக்கு தேவையான எல்லாம் ரெடியாக இருக்குது. நம்ம இப்போ குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாய் வச்சு 1.5 ஸ்பூனு கடலெண்ணெய், ஒரு பிஞ்சு வெந்தயம், கடுகு, சீரகம், பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, இதோட சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம்.
இந்த கீரை வேக வச்ச தண்ணி இருக்குது, அதை இப்போ சேர்த்துடலாம். நம்ம கீரையோடைய மஞ்சள் சேர்த்துட்டோம். இப்போ மஞ்சள் தேவையில்லை. 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி. இப்போ இது இந்த குழம்புக்கு தேவையான கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. ஒரு கொதி வந்து மிளகாத்தூள்லாம் சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு கொதி வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த கீரை கடையில சேர்த்துடலாம். அந்த மிக்சியில் ஒட்டி இருந்தது எல்லாம் சேர்த்து இது ஒரு 5 நிமிஷம் இது கொதிக்கட்டும் நல்லா. இது ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ, எவ்வளோ தண்ணியாக வேணுமோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கீரைக்கு தேவையான உப்பு. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு ஒரு சின்ன எலுமிச்சங்காய் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளியை இதில் சேர்த்துருங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த புளி வாசனை போயிடுச்சுன்னா கொத்தமல்லியை தூவி இறக்க வேண்டியதுதான். இப்போ புளியோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ கொத்தமல்லியை சேர்த்துட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ருசியான கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்க வேண்டியதுதான். நண்பர்களே, இப்போ நம்மளோட ருசியான கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எல்லாரும் செஞ்சு சாப்பிடுங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான டிஷ்ஷு. நம்மளோட டேக்லைனே அன்புடன் ஆரோக்கியம். ஸோ ஆரோக்கியம் இல்லாத ஒரு டிஷ்ஷு நம்ம சமைக்கிறதே கிடையாது. இது டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு டிஷ்ஷு. எல்லாரும் ட்ரை பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். அன்போடு சமைங்க, ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. அன்புடன் ருச்சி.